வணக்கம், 8ம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே NH 49 பற்றி 2-3 வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அவங்க வந்து ஃபைனலாக வந்து இல்லை கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்காக நம்ம கலெக்டர் கூட வஞ்சி கூட நேற்று ஒரு வீடியோ போட்டோம். இதுக்கு இடையில 8-9 வருஷ போராட்டத்தை அவங்க திட்டமிட்டே காலம் கடத்தி போராட்ட இயக்கங்களையே நீச்சு போக வச்சு அவங்க திட்டமிட்ட ஏமாற்றி இப்போ வரட்டி விடுறாங்க. இது போய்கிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டால் 2011 கணக்கெடுக்கிறாங்க, 15ல் பணம் கொடுக்குறாங்க. 11 கணக்கெடுத்ததை 15ல் பணத்தை பணமாக கொடுக்குறாங்க. ஆமாம், 2012 சந்தை மதிப்பு ஏறிடுச்சு, அதனால் வழிகாட்டு மதிப்பை நாங்கள் கூட்டுறேன்னு சொல்லி கவர்மெண்ட்டு கூட்டுறேன். அதாவது திருப்பாச்சி 40,000 ரூபா இருந்தால் 1,52,000 ரூபாயா 2012லேயே கூட்டேன். திருப்புவனம் 50,000 ரூபா இருந்தால் 2 லட்ச ரூபாய் கூட்டேன். ஒவ்வொரு கிராமத்துக்கும் 10,000 இருந்தால் 30,000 கூட்டேன். இப்போ கூட்டிட்டேன். இப்போ நியாயமாக இவங்க கொடுக்குறது கொடுத்தது 15 தான். அவங்க 12 எடுத்து கணக்கு எடுத்து கொடுத்துருக்கணும். அவங்க 11 கணக்கு எடுத்து போடா சாட்டேன்ட்டாங்க. நம்ம எதிர்ப்பு தெரிவித்து அவங்க கலெக்டர் மனு கொடுத்து வாங்கிக்கங்க அப்படின்ட்டாங்க. இதனால நம்ம போராடினா பசை மறைச்சா வச்சா அதில் எல்லா கலெக்டர் தர்றோம்னாங்க, உத்தரவாதம் கொடுத்தாங்க, இல்லை அப்படின்ட்டாங்க. கடைசியில் இப்போ எல்லாத்தையும் ஓங்கி ஒரே கம்பு எடுத்து அடித்த மாதிரி அடித்து எல்லாத்தையும் வெளியே வரட்டி விட்டாங்க. 132. சரி, இது நம்ம எப்படியே இனிமேல் இந்த போராட்டத்தை கலெக்டர் ரீதியாக நிர்வாக ரீதியாக நம்ம கொண்டு போக முடியாது. என்ன போராடினாலும் செவிடேன் காதில் ஊதுன சங்குதேன், குருடன்ட்ட போய் எனக்கு எழுத்து கூட்டி படிக்க எனக்கு எழுதி கொடுன்னு சொன்னால் குருடனால் எழுதி கொடுக்க முடியுமா? எழுதி கொடுக்க முடியாது. ஆக மொத்தத்தில் இந்த போராட்டத்தினுடைய நம்ம 8-9 வருஷம் இந்த இயக்கத்தினுடைய போராட்டத்தினுடைய பலன் தான் என்ன, முடிவு தான் என்ன? இப்போ நம்ம தான் இயக்கத்தை எடுத்து நடத்தணும். திருப்புவனம் தாலுகா பூரா நம்ம தான் தலைமையேற்று இந்த மாதிரி இழப்பீடு சம்மந்தமாக நம்ம அதை எடுத்து நடத்தணும். இப்போ இல்லைன்ட்டாங்க. இதுக்கு இப்போ நிலம் கொடுத்தோருடைய தன்மை என்ன, நிலம் கொடுத்தோருடைய திட்டம் என்ன, அதுக்கு ஒரு பதில் வேணும்ல. இதுக்கு ஒரு 9 வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம வேஸ்ட்டாக போயிட்டோம், வீணாக போயிட்டோம், வீணாக அடிச்சிட்டாங்க. சுருக்கமாக இவங்களை நம்பி நம்பி வீணாக அடிச்சிட்டாங்க. அவங்க உள் மனசுக்குள்ளே கருவம் கொண்டு அறுத்துட்டாங்க. நம்ம வெள்ளந்தியா போய் ஏமாந்து போனால் முட்டி குனிஞ்சு சொத்து போனதே மிச்சம், நிலம் போனதே மிச்சம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு அழுதுட்டு கிடக்கோம். இப்போ இதுக்கு முடிவு என்ன ஒன்று எடுக்கணும்ல டக்குன்னு. ஒன்று கோர்ட்டுக்கு போகிறதா தள்ளுபடி ஆயிரும், உறுதியாக தள்ளுபடி ஆயிரும். கோர்ட்டுக்கு போகிறதா, கோர்ட்டுக்கு போனால் மவுண்ட் எப்படி கட்டுறது? ஏன்னா பணம் வாங்கி 10 வருஷம் ஆச்சு, பணம் கொடுத்து 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் எல்லாத்தையும் பணம் மகளுக்கு மயனுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்தாச்சு. அந்த அந்த ரூபாயை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் காணிக்கரையை ஒரு ஆள் வாங்கியிருக்கலாம், ஒரு ஆள் மருத்துவ செலவு செலவச்சிருக்கலாம். இருத்தவங்க கொஞ்சம் பேர் வயசானவங்க, சங்கத்தில் இருந்த வயசான ஆளுங்க 10-20 பேர் செத்து போயிட்டாங்க. வழி நடத்துறதுக்கு ஆள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. யாருக்கும் ஊக்கம் இல்லை. பிள்ளைகளுக்கு அப்பனுக்கு இருந்த வேகம், அப்பனுக்கு இருந்த பாதிப்புடைய தன்மை வீரியம் மயனுக்கு இருக்காது. ஏன்னா அவன் வழக்கு நடத்தலை, இந்த தன்மை தெரியலை. கலெக்டர் ஆஃபீஸர் என்ன பேசுகிறாங்கன்னு இவனுக்கு தெரியாது, கலெக்டர் என்ன பொய் பேசுகிறாங்கன்னு இவனுக்கு தெரியாது, அதிகாரி தாசில்தார் என்ன பொய் பேசியிருக்காங்க தெரியாது, அவங்க என்ன உறுதி கொடுத்துருக்காங்கிறது இவனுக்கு. ஆக மொத்தத்தில் அவனுக்கு இவனுக்கு இருக்கக்கூடிய தன்மை மயனுக்கு இருக்காது. ஏன்னா மூணாவது ரெண்டாவது ஆளாக போயிடுறேன், அதனால் தன்மை இருக்காது. இப்போ அது நீதிமன்றத்துக்கு போனால் மவுண்டுக்கு பணம் இல்லை, எல்லாத்துக்கும் பணம் ஓடி போச்சு, பணம் ஓடியே போச்சு, பணம் யார்ட்டையும் கிடையாது. லட்சத்துக்கு 18,000 ரூபா மவுண்டு கட்டணும், சாதாரண விஷயம் இல்லை. குதிரை விழுத்தாட்டுன்னு பார்த்தாது குழியும் பறிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்துக்குங்க, குழி குதிரை விழுத்தாட்டி குதிரை ஓடணும், அது என்னன்னாக்கா அங்கனே பறித்து அங்கனே கீழே விழுத்தாட்டி போயிடுச்சு. இப்போ நம்ம எந்திரிக்க வழி தெரியலை, எந்திரிக்க செயல் கிடையாது. இப்போ வச்சுங்க, செயல் கிடையாது நம்மகிட்ட. இதுக்கு முடிவு நம்ம எப்படி எடுக்கிறது? நீதிமன்றம் போக முடியாத வாய்ப்பு இல்லை, காசு இல்லை, இங்கே தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம இந்த போராட்டத்தை விட்டுறதா?
இந்த போராட்டம் அப்படி விட்டுருவோமா? என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்கள். நான் இதை நான் நிலங்குறுத்தோர் கூட்டமைப்பு சார்பிலே நான் சொல்கிறேன். இதை என்ன செய்யலாம் சொல்லுங்கள். மதுரையிலேருந்து பரமக்குடி வரைக்கும் 90 கிலோமீட்டருக்கு 7000 பேர் விவசாயத்தை நல்லா எடுத்திருக்காங்க. 7000 பேர் விவசாயத்தை இருக்கு. இவங்க ஒதுக்குன ரூபாயை 280 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு ஒதுக்குன ரூபா. ஆனால் நியாயமாக 1500 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கணும் அந்த இழப்பீடு சம்பந்தமாக. நல்லா பார்த்துங்க, 1500 கோடி ஒதுக்கி இருக்கணும். ஆக மொத்தத்தில் 1250 கோடி ரூபா விவசாயிகளுக்கு கிடைக்காம நீ வச்சுக்கிட்ட, கவர்மெண்ட் கசானாவில் வச்சுக்கிட்ட, நீ வச்சுக்கிட்டு டோல்கட்டில் காசை வாங்கி ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா வசூல் பண்ணிக்கிட்டு இருக்க. டோல்கட்டை நாங்கள் நிலம் கொடுத்தாங்கன்னு நீ 1 கோடி ரூபா வசூல் பண்ணுற. இல்லை ஆறு பிடிச்சி வசூல் பண்ணுவேன் டோல்கட்டு. நான் கொடுக்கல, என்ன பண்ணிடுவேன்? சுட்டுப்புட்டியா? சுட்டுப்புட்டி சேலத்துக்காரன் கொடுக்கல, என்ன பண்ண? சுட்டுப்புட்டியாங்களே? ஆமாம், நாங்கள் சொல்லியிருந்தோம் நீ என்ன பண்ணுவ? அந்த மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் வந்து எங்களை வந்து அணுகலை. அந்த ஒரு நல்லெண்ணத்தோடு எங்களை வந்து நீ அணுகலை. சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு நீ எதையா சொல்லிட்டு போகலாம். அது ஒன்று உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது. நாங்கள் ஏமாந்துட்டோம், நீங்கள் கெட்டிக்காரத்தனமாக வாழ்ந்துட்டீங்க. அதனால இப்போ சேலத்துக்காரர் கொடுக்க மாட்டேன். ஆமாம், நாங்களும் கொடுக்கல. இந்த 1 கோடி ரூபாய் எப்படி வசூல் பண்ணுவோம்? திருப்பாதியில் ஒரு டோல் கட்டு, ராமநாதபுரத்தில் ஒரு டோல் கட்டு எல்லாம் போட்டு வசூல் பண்ணுறீங்கல்ல. நாங்கள் கொடுக்கல, என்ன பண்ணிடுறீங்க? சிங்கி தான் அடிக்கிறேன். அரசாங்கம் உட்காந்து ரோடு அதிகாரி உட்காந்து சிங்கி, உனக்கு வேலை இல்லை, உனக்கு வீட்டுக்கு வாட்டி விட்டுறீங்க, ரோடே போடலாம், இங்கே வேலை இல்லை, வெட்டி யாருக்கு வேலை கிடையாது, என்கட்சியில் வேலை இருக்கிற முறை வீட்டுக்கு போடான்னு பேரம்பேத்தை தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போடான்னு ஒரு வாட்டி விட்டு, உனக்கு ஒரு வேலை வேணும். அதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டு போனோம். இவ்வளோ சுருக்கமான கருத்து. இப்போ என் கருத்து என்னென்னா, நம்மளால் கோர்ட்டுக்கு போக முடியாது. அதுக்குண்டான வாய்ப்பு நம்ம சக்தியை இழந்துட்டோம், சக்தியை இழக்க வச்சுட்டாங்க. இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை அரசுக்கும் சொல்லிக்கிறேன், நிலம் கொடுத்த ஒரு விவசாயிகளுக்கும் நான் சொல்லிக்கிறேன். எப்படி இருந்தாலும் இந்த ரூபா உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதை பார்த்துங்க. இந்த 1250 கோடி ரூபா உங்களுக்கு மதுரையிலிருந்து பரமக்குடி வரைக்கும் உங்களுக்கு எல்லா விவசாயிக்கும் ரூபா வந்தே தீரும். என்ன காரணம் கேட்டவங்க இல்லைன்ட்டாங்க. 2026 8ஆம் நம்பர் இயக்கம் ஒரு முழுமையான அரசியல் இடத்துக்கு வரும், ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்துக்கு வரும், அல்லது 29ல அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்துக்கு வரும். அப்போ இது மொத்த டோட்டல் போட்டு 1250 கோடி ரூபா உங்கள் பேங்க் கணக்காக வர வைக்கப்படும். நான் உறுதி சொல்கிறேன், நான் உறுதி சொல்கிறேன். அதை பார்த்துக்க. நீ முடியாதுன்னு சொல்ல முடியாது, இதை தடுத்து சொல்ல முடியாது. ஆட்சியில் அதிகாரத்தில் உள்ள கையெழுத்து போட்டதை குடுறான்ட்டு போயிடுவேன். அவளை பாதிப்பு இருக்குல்ல. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து கொடுக்குறதுக்கு நீயே கொடுன்னு சொல்கிறேன். பார்த்துக்க, நீ இல்லைன்னு சொல்லிட முடியாது. நான் வந்தே கொடுப்பேன், நாங்கள் வந்தே கொடுப்போம் ஆட்சிக்கு வந்தவொடனே. அதை பார்த்துக்க, ஆட்சிக்கு வருவோம், இல்லைன்னா ஆட்சியில் பங்கெடுப்போம், அதை பார்த்துக்க. அதனால இதை வந்து எங்களை இன்னைக்கு கூட ஏமாத்தி விட்டோம்னு நினைக்காத யாரும். நீ ஏமாத்திட்டோம்னு நம்மளை ஏமாத்தி விட்டாங்கன்னு விவசாயம் நினைக்க வேணாம். பொறுமையா இருங்க. 2 வருஷம் தான் இருக்கு. இவங்க 2 வருஷம் இவங்க ஆட்டம். திமுகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக காலத்துல இதை போராட்டத்தையும் பண்ணான். ஆனால் யாரும் கேட்கல. பிஜேபி காலத்துலையும் போராட்டத்தையும் 15 வருஷம் அவனும் இருக்கான், காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறேன். எவனும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். ஆனால் இதை நம்மளே ஆட்சிக்கு வந்து நம்மளே கையெழுத்து போட்டு நம்ம பணத்தை நம்மளே வாங்கிக்கிற வேண்டியது. போட, எங்கள் பணத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோம், என்ன எவனை கட்டி எழுங்குற அப்படின்னு. இதுதான் நம்ம கொள்கை. இதை நம்ம செயல்படுத்தி ஆகணும். இதுக்கு ஒரு வெறி வேணும், இதுக்கு ஈடு செய்யணும், இது பயங்கரமாக நம்ம உழைக்கணும். இதுதான் இப்போ தொடர்ந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் எவ்வளோ அவமானப்படுறோம், தாலுகா ஆஃபீஸில் எவ்வளோ அவமானப்படுறோம். பட்டா கிடைக்கலைங்கிறான், ஒருத்தர் வீடு கிடைக்கலைங்கிறான், ஒருத்தன் 1000 ரூபா பணம் கிடைக்கலைங்கிறான், ஊனமுற்றோருக்கு வாழ்க்கை பத்தலைங்கிறான். எங்கே பயங்கரமான பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து ஆனால் வேலை ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அதனாலே நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்முடைய பிரதானமான கொள்கை கலெக்டர் ஆஃபீஸை கலைச்சிடுறது. கலெக்டர் வேணாம், சிப்பந்தி வேணாம், கலெக்டர் ஆஃபீஸு வேணாம், மூடிட வேண்டியது. இழுத்து மூடி பெரிய போட்டு திண்டுக்கல் போட்டு வாங்கி பூட்டிடுவோம். அதுக்கு பதிலாக வேற ஒரு அமைப்பை ஏற்படுத்துவோம். மக்கள் சேவை ஆற்றுறதுக்கு கலெக்டர் என்னத்தை கிழிக்க போறாங்க எங்களுக்கு தெரியாது. தாலுகா ஆஃபீஸர் என்ன, தாசில்தார் என்ன பண்ணிடுவாரு? இவங்கெல்லாம் தாண்டி ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். இது வேணாம், தோத்து போச்சு. மக்களை ஏமாற்றி மக்களை அலகழிச்சு இது முயற்சியாக பொய் பேசக்கூடிய இடத்துக்கு அரசாங்க பணத்தை வீணடிக்க நான் விரும்பலை. அதனால கலெக்டர் ஆஃபீஸ் மூடப்படும், தாலுகா ஆஃபீஸ் மூடப்படும். அவ்வளோ வேற ஒரு முடிவை, வேற ஒரு நிர்வாகத்தை முறையை நம்ம கையில் எடுக்கணும். அதுக்கு யோசிப்போம், அதுக்கு வழி இருக்குது, அது வேற இப்போ சொல்லக்கூடாது, அது நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு ஒரு முறை, அதுக்கு ஒரு முயற்சி. அதே போல் தியாகிகளுடைய குடும்பங்களுக்கு பூரா எம்பி எம்எல்ஏ சீட்டு கொடுக்கப்படணும். தியாகிகள் குடும்பம், வாவசி குடும்பம், சின்ன மருது, பெரிய மருது, தேவர், முத்து, அழகு முத்துக்கோன், இவங்கெல்லாம் வாரிசை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு எம்பி எம்எல்ஏவுக்கு அவங்கள டைரெக்டாக நியமனத்துக்கு அவங்க கொண்டு போகணும். அப்படி ஒன்று இருக்குது. விபச்சார வழி திறக்கணும். நம்ம கொள்கை அதையும் பார்த்துங்க, விபச்சார வழி திறக்கணும். தனித்தொகுதியை பூரா பொது தொகுதியாக மாற்றணும். அதாவது தனித்தொகுதினா வேற ஒரு தொகுதி போயிடும். 50 வருஷமா இருக்குது, 60 வருஷமா இருக்குது, யாருமே கேட்க பார்க்க நாதி இல்லாத நானே பேசினேன். அப்போ தனித்தொகுதியை பூரா பொது தொகுதியாக மாற்றுறது, பொது தொகுதியை பூரா தனித்தொகுதியாக சுழற்சி முறையில் வந்துடட்டும். இதே நம்மளுடைய கொள்கை. இதுக்கு நம்ம 2026க்கு நம்ம தேர்தல் காலத்தில் சந்திக்கணும், அல்ல 29 தேர்தல் காலத்தில் ஆட்சிக்கு ஆட்சியில் பங்கெடுக்கணும், அல்ல ஆட்சியை பிடிக்கணும். நம்மளுடைய நோக்கம் அதுதான். இதில் கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம ரூபா இங்கே நிற்கிது, 1250 கோடி ரூபா நிற்கிது. பெரிய பெரிய ஆட்கள் பூரா இங்கே டீ குடிக்க வழி இல்லாமல் இருக்கான். 1000 கோடி 1000 கோடி செலவழித்து சுதந்திர போராட்டத்தில் இறங்கி இன்னைக்கு ரோட்டில் தர்றாங்க. ஊறுகாய் வாங்க காசு இல்லைங்கிற அந்த சுதந்திர போராட்ட தியாகியுடைய மயங்க கேட்டாக்கா 500 ரூபா போனஸ் கொடுக்குறானா, 500 ரூபா பென்ஷன் கொடுக்குறானா, இதை வச்சுட்டு போடா, உனக்கு அரசாங்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இந்த அரசாங்க பதவியை நீ நினைச்சு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1000 ரூபா 2000 கொடுத்தா அவனை ஓரமாக கிராம வேலைக்கு விட்டாங்க. இதை ஏற்றுக்கிற முடியாது, ஏற்றுக்கவே முடியாது, ஒத்துக்கிற. அதனால நம்மளுடைய கொள்கை ரொம்ப தெளிவாக தெரியும், நம்ம தெளிவாக அறிவிச்சிட்டு அது எப்படி.